ॐ नमः शिवाय।
திருச்சிற்றம்பலம். ஹர ஹர பார்வதி பதே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஒளியான திருமேனி உமிழ் தானம் மிகமேவும் கல்யாண வரும் யானை கடல் நாளும் மறவாமல் அழியானும் மலத்தோவும் அடியார்கள் உளமாற வழியாகும் வலிதாய வினை கூட நினையவே. திருச்சிற்றம்பலம். தில்லை கூத்தப்பெருமான் திருவடிகளை சிறமேற்கொண்டு குருமகா சன்னிதானங்கள் பொற்பதம் பணிந்து அடியவர் பெருமக்கள் பொற்பதம் பணிந்து இன்றைய சாத்திர சிந்தனையிலே துகளறு போதம் என்ற ஒரு அருமையான நூலை சிந்திப்பதற்கு என்னுடைய திருவருளும் குருவருளும் இங்கே நமக்கு கூட்டி வைத்திருக்கிறது. அதுல இதுவரைக்கும் நம்ம பத்து பாடல்கள் பார்த்தோம். அதாவது ஐம்பூத பழிப்பு, ஐம்பூதங்கள் அது நமக்கு தெரியும். அதுல நான்காவது பாடல்ல இருந்து ஐம்பூத பழிப்பு ஆரம்பிக்குது. மண்ணு முதல்ல, மண்ணுக்கு உயிராகி வந்து உரத்து தரிக்கும் என்னும் ரோமாதி. அந்த மண் அப்படின்றது இந்த இடத்துல நமக்கு தாத்வீகங்களா வரும்போது நம்ம உடம்புக்கு வரும்போது என்னெல்லாம் அப்படின்றத அதை சொல்றாரு. என்னும் ரோம ஆதி அப்படின்னு சொல்லி இதன் காரியம் என்ன, கடினமாய் பேசியது, கடினத்தன்மை. பிறவுமா முதல் பூத தொழிற்துறவு அப்படின்றத இதனை உணர்ந்து கொள்ளு. இது ஜடம், அதை அழியக்கூடிய தன்மை, இதை உணர்ந்து கொள். இதுதான் ஐம்பூத பழிப்பு அப்படின்றது. ஒவ்வொரு பூதம் அதனுடைய தாத்துவிகங்கள், அந்த தத்துவம் தாத்துவிகங்கள், அந்த தாத்துவிகள் எல்லாமே ஜடகாரியம். இந்த ஜடகாரியம் உணர்ந்துட்டாலே சே ஜடப்பொருளாப்பா, ஜடப்பொருள் தோன்றி நின்று அழியும் பொருள் அப்படின்னு சொல்லி காரியப்பட்டு வரும்போது எல்லாமே தோன்றி நின்று அழியும். இந்த ஜடப்பொருள் காரியப்பட்டு வரும்போது எல்லாமே தோன்றி நின்று அழியும் அப்படின்றதத்தான் அங்க நமக்கு அழகா சொன்னாரு. அதுல நீர், நீருக்கு உயிர், நீருக்கு உயிராய் நின்று நெகிழ்ந்து குளிரும் பார்க்கில் பகற்கர்மம் நீர் ஆதி அப்படின்னா நீர் முதல முதலிய அந்த உதிரம் சுக்கலம் மூளை அப்படின்றதெல்லாம் கார்க்கு உரிய வெள்ளம் முதலாகும் மெய் உணரின் அப்பு அள்ள விடப்படாது அப்படின்றத ரொம்ப அழகா சொன்னாங்க. அடுத்து தீக்கு சொன்னாங்க, வன்னிக்கு உயிராகி வந்து சுட்டு ஒன்று விற்கும் பயில் கர்மம் பண்ணும் பசி ஆதி, பசி முதலிய, அது தாத்விகங்களாக வரக்கூடியது. மண்ணும் விளக்காகி பந்தமாய் வேறாகி நிற்கும் துளக்கமிலா தேயு தொழில், இதெல்லாம் தேயுடைய அந்த தீயுடைய தொழில்கள் எல்லாம் அதுல ஆறாவது பாடல்ல சொல்லப்பட்டது. அடுத்து வாயுக்கு தேட பிரித்து திரட்டி, வாயு தேட பிரித்து திரட்டுவிக்கும் செய் கர்மம் ஓடம் முதல் ஓடல் முதல் ஓடல் இருத்தல் கிடத்தல் இதெல்லாம் அதனுடைய காரியங்களாக இங்கே வரக்கூடியதாக இருக்கிறது. நாடில் ஓவா உயிர் மருந்து இவை அல்ல, வாயு அருட்குருவால் காண்பது துணிந்து சொல்ல வாராது அப்படின்றத, அதுவும் இது ஜடத்தன்மை உடையது. அருட்குறவனாகிய இறைவனுடைய திருவருள் குருவாக வந்து நமக்கு உணர்த்தவில்லை என்றால் இவையெல்லாம் நாம உணர் நாம உணர முடியாது அப்படின்றதையும் ரொம்ப அழகா சொன்னார். அடுத்தாப்புல ஆஹ் வானம் எட்டாவது பாடல். இது ஏழாவது பாடல் வாயுக்கு, எட்டாவது பாடல் வானம். நிரந்தரமா நிரந்தரமாய் நின்று இடம் கொடுக்கும், எல்லாவற்றிற்கும் இடம் கொடுக்கும் வானம். பரந்த குரோத முதல் பார்க்கில் பார்க்கில் பரந்த குரோத முதல் விரிந்த கர்மமாய் வேறு ஆகும் உண்மை குறவனால் ஞான தேசிகரால் காணலாம் என்று கூறி, இது உண்மையிலே ஆஹ் நமக்கு ஞான ஆச்சாரியன் வந்து இதையெல்லாம் உணர்த்தவில்லை என்றால் நாம் இதை நாம இதை உணர முடியாது. இன்னைக்கு நம்ம உடம்பு ஜடம், இது ஐம்பூத காரியம்ன்றதே நம்ம இந்த புத்தகங்கள் நூல்கள் இது சைவ சித்தாந்தம் படிச்ச பிறகுதான் தெரியுது. இது வரைக்கும் நம்ம இப்ப நம்ம நாற்பது வயசு வரைக்கும் சைவ சித்தாந்தம் தெரியாம இருந்தா, இப்ப அது வரைக்கும் உடம்பு வேற நான் உயிர் வேறன்னு எனக்கெல்லாம் தெரியாது. உண்மைக்கு உயிர் அப்படி இருக்கா, இருக்கு, உயிர் இருக்கனால உடம்பு இருக்கு அப்படின்ற, உடம்பு தனித்தது உயிர் தனித்ததுன்றெல்லாம் தெரியாது. அப்ப இந்த நூல்கள் நூல் உபதேசம் கொடுக்கப்பட்டது, நானா போய் தேடல, இறைவன் கொடுத்தார். அதுபோல எல்லா ஆன்மாக்களுக்கும் இந்தந்த ஆன்மாக்களுக்கு கொடுக்கப்பட்டது. இவ்வளவு விஷயங்களை கொடுக்கிறார் சுவாமி. யார் யாருக்கு எப்ப எதை கொடுக்கணுமோ அதை கொடுக்கிறார். இதுதான் ஞான ஆச்சாரியனுடைய கருணைன்றது. நமக்கு நேரடியா நம்ம போய் குருகுலத்துல படிக்கிறது அதெல்லாம் இல்ல. இப்ப நூல் கையில கிடைச்சிட்டேன், நூல் கையில கிடைச்சிட்டு அதனுடைய விளக்கம் கிடைச்சிட்டு எப்பவுமே எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. இப்ப நாம படிக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஆசிரியர்கள் சொல்லி கொடுக்குறாங்க. இதெல்லாம் இந்த காலகட்டத்துல கிடைக்கிறது அப்படின்னா இறைவனுடைய திருவருள். இதைத்தான் இங்க நம்ம நினைக்கணும். ஏன்னா ஒரு காலத்துல அவங்க அப்படி சொல்லும் போது அந்த காலத்துல அவங்க போய் இருந்து குருகுலத்துல படிச்சதை சொல்லலாம். ஆனா நமக்கு இன்றைய காலகட்டத்தில் இந்த நூலும் நூல் உபதேசம் செய்யக்கூடியதனுடைய விளக்க உரையும் தந்து இறைவன் திருவருளால் இப்ப ஒரு மணி நேரம் இதை சிந்திக்கிறதுக்கு நம்ம கொடுத்திருக்காரா இல்லையா? இறைவன் இவ்வளவு ஒரு அட்வான்ஸ் லெவல்ல அவங்கவுங்க வீட்டுல இருந்துகிட்டு சௌகரியமா நம்ம சிந்திக்கிறோம்னா அப்ப இறைவனுடைய கருணை தான் என்ன? அது நேரடியா பாடம் கேட்கும்போது கூட எங்களுக்கு ஆசிரியர் சொல்லுவாங்க, இவ்வளவு வசதியா நம்ம ஃபேன் போட்டு இப்படி சேர் போட்டு உட்கார்ந்து படிக்கிறோம் அப்படின்னாலே இந்த பாடங்கள் அப்படி படிக்கிற பாடம் இல்லை அப்படிம்பாங்க. இப்ப அதை விட தாண்டிட்டோம், அதையும் தாண்டிட்டோம். அவங்கவுங்க வீட்டுல அவங்க வீட்டுல சௌகமா சிலர்லாம் படுத்துக்கிட்டே கூட பார்ப்பாங்க, படுத்துக்கிட்டே கேட்பாங்க. ஏன்னா இதுல முகம் தெரியாது, உடம்பு தெரியாது, பேசுறது கேக்குது இல்ல போதும் அப்படின்ட்டு பக்கத்துல வச்சுட்டு பேசாம கொஞ்சம் சாஞ்சு காலை நீட்டி உட்காந்துக்கிட்டு என்னதான் அது யோசிச்சு பாருங்க. படிக்கிற பாடம் மிக உயர்ந்த நுணுக்கமான பாடம், நுண்ண அப்படியே நுண்ணிய அறிவில் உணரும் பாடம். இதை இவ்வளவு தூளமா நமக்கு கையில கொடுத்தாங்கன்னா இறைவனுடைய திருவருள் நமக்கு கூடியிருக்கிறது. இந்த காலத்திலே கூடியிருக்கிறது தான் சொல்லணும். திருவருள் கூடாம இது கையில கிடைக்காது. ஐம்பூத பழிப்பு என்பதை உணர்தலே ஆச்சாருடைய அருளினால். இப்ப இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தது என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஐம்பூத பழிப்பு, இவையெல்லாம் ஜடம், அண்டத்தில் இருப்பது ஜடம் என்று நாம் உணர்ந்தாலும் அவையே பிண்டத்தில் இங்கே வந்து தாத்விகங்களாக இருந்து அவையும் ஜடம், ஜடகாரியம் என்று ஞான ஆச்சாரியர்கள் குரு மூலமாக உணர்ந்து இதோடையா கூட்டணி போட்டிருக்க அப்படின்னு துறவு, பழிப்புன்னா அதை விட்டு நீங்குதல் அப்படின்றத நம்ம அழகா எட்டாவது வரைக்கும் சொல்லிட்டு ஒன்பதாவது பாடல ஐம்பூதங்களோட வடிவங்கள், அவற்றை இயக்கும் தெய்வங்கள். ஏன்னா இதெல்லாம் ஜடப்பொருள், அப்ப ஒவ்வொன்றுக்கும் ஒரு அதி தெய்வம். அதை அழகா பட்டியல் போட்டாரு. வட்டம், மறுகோணம், மாயாத முக்கோணம், இட்டவிரை, சதுரம், இது எல்லாமே அதனுடைய வடிவம். அப்புறம் அதி தெய்வம் அப்படின்னு பார்த்தா வேதன், மால், மிக்க விடையோன், மகேசன், உடன் ஆதி, ஆதின சதாசிவன் அப்படின்னு ஒன்பதாவது பாட்டுல சொல்லி, பத்தாவது பாட்டுல இப்படியே இப்படி பூதத்து இயல்புதனை தெளிந்து, இப்ப சொன்ன போறாமே அதனுடைய இலக்கணம் சொல்லி, அப்படி நீ நில்லாமல், அப்படி நீ நில்லாமல்ன்ற வார்த்தையில என்ன வருது அப்படின்னா, இதுதான் ஆன்மா, தேகமே ஆன்மா. ஏன்னா தேக ஆன்மாவதிகளுடைய மறுப்பாக. அப்படி நீ நில்லாமல் அங்கு அறிந்திட்டு, அந்த தேகம் கொடுக்கப்பட்ட நிலையிலே ஆச்சான் வந்து உணர்த்திய நிலையிலே, ஆச்சான் உணர்த்தலைனாலும் நம்ம உணர முடியாது. அப்ப ஆச்சான் உணர்த்திய நிலையிலே அங்கு அறிந்திட்டு தேசிகன் முன் சொன்னபடி எப்படியும் தோன்றாமல் கண்டு இருந்தால் உடம்பு ஊன் தாயது ஆகும்.
பூண் உடம்பு, இந்த உடம்புன்றது இந்த புண் புலால் யாக்கை அப்படின்ற இயல்பு உடையது அப்படின்றத இந்த பாட்டுல நமக்கு பத்து வரைக்கும் ரொம்ப தெளிவா நம்ம பார்த்துட்டோம். அப்ப தேகமே ஆன்மா அப்படின்னு சொல்றவங்கள ரொம்ப அழகா நமக்கு மறுத்துட்டார். அடுத்து பதினொன்னாவது பாடல் நமக்கு இந்த தடவை பொறி அற உணர்தல். அங்க ஐ பூத பழிப்பு, எங்க பாருங்க பொறி அற உணர்தல் அப்படின்னா இப்ப பொறிகள் நமக்கு தெரியும், ஐம்பொறிகள் இருக்கு, அது ஞானேந்திரியங்களா இருக்கு, கண்மேந்திரியங்களா இருக்கு அப்படின்லாம் பாக்குறோம். இப்ப அதுவும் அதுவும் ஜடகாரியமே, மாயையின் காரியம் தானே நமக்கு குட்டி வைக்கப்படுகிறது. எதற்காக? விளக்கத்துக்காக. இந்த ஆன்மா விளக்காமல் இருக்கிறது, ஒன்றையும் தெரியாமல் இருக்கு. அப்ப அந்த விளக்கத்துக்காக கூட்டி வைக்கப்படுகிறது. அப்ப இந்த பாட்டை பாருங்க, பதினோராவது பாட்டு ரொம்ப அழகாக நமக்கு சொல்லப்படுகிறது. பூதம் இடமாய் பொருந்தும் பொறி புலன்கள். நல்ல வார்த்தை. இந்த வார்த்தைக்கு நீங்க வந்து கையில உண்மை விளக்கம் புத்தகத்தை கையில வச்சுக்கிடணும். வச்சுட்டு இப்ப சொல்றதையும் வச்சுக்கோங்க. சொல்றதுலயும் நமக்கு சொன்னா கூட இந்த வார்த்தை பாருங்க, பூதம் இடமாய் பொருந்தும் பொறி புலன்கள் அப்படின்றது. நம்ம உண்மை விளக்கத்தை படிக்கும் போது அதுல ஆறாறு தத்துவம் ஏது அப்படின்ற அந்த கேள்விக்கு அவ்வளவு அழகான விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதுல பதினோராவது பாடல் உண்மை விளக்கத்துல ஞானேந்திரியங்கள் நன்றாக உரைக்க கேள், ஊனமிகு பூதம் இடமாக உற்று. ஊனம்னா இந்த நமக்கு அது எதுல இருந்து வருது? அகங்கார தத்துவத்துல தாமத குணத்துல இருந்து வருது. தாமத குணம் அப்படின்றது நம்ம பார்த்திருக்கோம். அது நிறத்தால் கருமை அப்படின்னு, மந்த புத்தி, மூடம், மந்தம், மூடம். அதனாலதான் இங்க ஊனம் மிகு அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டாங்க அந்த இதுல சொல்லும் போது. இப்ப இந்த இடத்துல பாருங்க, ஊனமிகு பூதம் இடமா உற்று ஈனமாம் சத்த ஆதியை அறியும். அந்த விடயங்களை அறியுது. எந்த விடயங்களை? இந்த சப்தம் முதலிய அந்த விடயங்களை அறியக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு நம்ம உண்மை விளக்கத்துல படிச்சோம். அதை நீங்க இந்த இடத்துல ரொம்ப அந்த பாட்டையும் வச்சுக்கணும். உண்மை விளக்கத்துல பதினோராவது பாடல், அதனால அதை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஆஹ் இந்த பாட்டையும் பாருங்க, பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும். பூதம் இடமாய் பொருந்தும் பொறி புலன்கள் அப்படின்றத. அப்புறம் அந்த அதுல பதினோராவது பாட்டு அப்படி சொல்லியிருந்துச்சா, ஞானேந்திரியங்கள் எப்படி இருந்துன்னு பன்னெண்டுல சொல்றாங்க. செவி, செவி என்ற ஒரு இந்திரியம் வான் இடமாக நின்று.
வான் இடமா அப்படின்னு சொல்லும் போதே சப்த தன்மாத்திரையை பற்றி கொண்டு ஒலி அதனை மன்னும் ஓசை, ஓசையை உணரும் அப்படின்றது. இது இதே போல நம்ம ஏற்கனவே அதுக்கு ஒரு டேப்லெட் காலம் போட சொல்லியிருக்கேன் நானு. அது ஒவ்வொன்னா எந்தெந்த உறுப்புகள் ஒண்ணு, உறுப்புகள்ன்றதுதான் நமக்கு வெளிப்பட்டு தெரியுது. அது இந்திரியங்கள் வேறு, கருவிகள் வேறுதான். ஆனாலும் கூட இங்கே இந்திரியங்கள், இத அத ஞானேந்திரியங்கள் அப்படிங்கிறது செவி முதலிய. அப்ப அந்த செவி என்பது வான் இடமாக, வான் என்பது தூளபூதமாக இருந்தாலும் இங்கே தன்மாத்திரைகளை பற்றி கொண்டு, இந்த பூதம்ன்றது இங்க வான்றது வெளி, அதை பற்றி கொண்டு, இந்த இடத்துல இதை பற்றி கொண்டு எதை அறியும், அதனுடைய மாத்திரை என்னது? சப்தம், ஓசை அப்படின்னு ஒன்னொன்னா நீங்க வச்சு இதை பார்க்கணும். புலன்கள் அப்படின்னு இருக்குதா? பூதம் இடமாய் பொருந்தும் பொறி புலன்கள். பொறி ஒண்ணு இருக்கு, புலன்கள் ஒண்ணு இருக்கு. பொறி என்பது இந்த ஐந்து பொறிகள். அது இப்ப இந்த இடத்துல ஞானேந்திரியங்கள் பொறி. புலன்கள் என்பது அறியும் விடயங்கள். புலன்கள் என்பது அறியும் விடயங்கள். இந்த அறியும் விடயங்கள் எது அப்படின்னா, அப்பா இது ரொம்ப டேஸ்டா இருக்குப்பா, சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம், அவ்வளவுதான். அப்ப பூதம் இடம், இத அப்படியே நீங்க இந்த உண்மை விளக்க புக்க கையில எடுத்து இத வாசிக்கும் போது அத பக்கத்துல வச்சுட்டீங்கன்னா தெளிவான ஒரு கான்செப்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப சொல்லியிருக்கேன், ஆனாலும் கூட நீங்க பக்கத்துல வந்து ரெண்டு ஒரு தடவை இல்லை, ஏன்னா இது நுணுக்கமான பாடம், சும்மா போற போக்குல கேட்கிற பாடம் இல்ல. எப்படி ஏன் நீங்க சிந்திக்கணும். இப்ப சுசிலாமா இவ்வளவு கேட்டாங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படியே அதை சிந்திச்சு பார்க்கணும். இப்ப செவின்றது வெளியே தெரிகிற கருவிதான் நமக்கு தெரியும். அத செவி புலன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. புலன் என்பது புலப்படுத்தும் அறிவு. அது உங்களுக்கு பாடம் நடத்தும் போதே நான் சொல்லியிருக்கேன். அந்த செவி புலன் அப்படின்னு புலப்படுத்தும் அறிவு. இது ஒரு இடம், ஒரு இடம் இல்லாம இது நிக்க முடியாது. அதுக்கு ஒரு இடம் வேணும். எதை இடமாக கொண்டது? வான், வெளி. அந்த வெளியை இடமாக கொண்டு எதை அறிவதற்கு உதவுகிறது அப்படின்னா சப்தம், ஓசை என்ற ஒன்றை, விடயத்தை அறிவதற்கு பயன்படுகிறது. அதுல இன்னும் இருக்கு ப்ராசஸ். இது நிர்விகற்பமா சவிகற்பமா அப்படின்லாம் வரும். முதல் நிலையில அறியும், அப்புறம் அந்த கரணங்களுக்கு போகும், அது கொஞ்சம் அப்புறம் தெளிவுபடுத்தும், அப்புறம் உயிர் அறிவு தெளிவாக அறியும் அப்படின்றதுல நம்ம பார்த்தோம். அது உண்மை விளக்கத்திலே பார்த்தோம். இப்ப இந்த இடத்துல இந்த முதல் வரிய எதுக்கு வச்சிருக்கிறாங்க? பொறி அற உணர்தல் அப்படின்ற தலைப்புல வருது. இந்த இடத்துல வரக்கூடிய பொறிகள், ஐப்பொறிகள் என்பது ஞானேந்திரியங்கள் தான். அந்த பொறிகள் இங்கே எப்படி வருதுன்னு பாருங்க. பூதம் இடமாய் பொருந்தும் பொறி புலன்கள். பொறி என்பது ஐந்து பொறிகள், அவற்றின் வாயிலாக அதை அறியக்கூடியது இந்த புலன்களை. எந்த புலன்கள் என்றால் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற இந்த ஐந்து புலன்கள். இது விடயங்களை அறியக்கூடியது. எப்படின்னா இதை நம்ம நாமளா புரிய முடியுமா? முடியாது. நாதன் அருளாலே நீ நாடி, நாதன் அருள, நாதன் அருள் என்ற மாத்திரத்துல நாதன் அருள்ன்ற பக்கத்துல குருன்னு போட்டுக்கலாம். நீங்க குரு, ஒரு குரு வந்து நமக்கு உபதேசமாக இதையெல்லாம் சொல்லலைன்னா, இந்த பாடங்களை எல்லாம் சொல்லலைன்னா நாம புரிய முடியாது. இப்போ உடம்பு கூறு அப்படின்றது ஒரு உடல் கூறு ஆராய்ச்சி அப்படின்பாங்க. அப்ப அந்த உடம்ப பத்தி படிக்கிறது அப்படின்றது சின்ன வயசுல ஒரு மேலோட்டமா ஒரு படத்தை போட்டு இப்படிங்க, இது கண்ணு, இது மூக்கு அப்படின்னு உடம்புல லேசா போட்டு போயிருவாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பெரிய கிளாஸ் போக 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 அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உள்ள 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 போவாங்க. இப்ப பயாலஜி குரூப் எடுக்கிற பிள்ளைகளுக்கு லெவன்த்து டுவெல்த்ல இன்னும் கொஞ்சம் டீப்பா போவாங்க. இதே பிள்ளைங்க டாக்டருக்கு படிக்குதுன்னு வைங்க, இவ்வளவு டீப்பா படிப்பாங்க. யோசிச்சு பாருங்க. இதே போலதான் இப்ப நம்ம படிக்கிறது தத்துவம். இந்த தத்துவங்களை மேலா அப்படி மேலா ஒரு அவுட்லைனா போட்டோம்னா ஆஹ் இப்படிதான் இதுதான் அப்படியே இந்திரியங்கள் இது ஆஹ் இது அப்படின்ட்டு அப்படி ஒரு அவுட்லைன் போட்டு போயிடலாம். நம்ம ஏற்கனவே நம்ம அவுட்லைன் போட்டு படிச்சிருக்கிறோம். எதுல இருந்த மாயையின் காரியத்துல வெளியே வர்றத அந்த தத்துவங்கள், இந்த தத்துவங்களை இப்படி இருக்குது, இங்க இருந்து இங்க வருது, இங்க வருது, இங்க வருது. அப்புறம் அதெல்லாம் ஒவ்வொன்னா தொழிற்படக்கூடிய முறையில சின்ன அவுட்லைனா போடலாம். அத உள்ள போய் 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 டீப்பா போனா எவ்வளோ விஷயங்கள் அதுல புரியும். இதே போலதான் இங்க படிக்கிற நம்ம உலகியல்ல படிக்கிற பாடம் எவ்வளவு மேல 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 வகுப்புக்கு போக டீப்பா படிக்கிறோமோ அதே போல இந்த சைவ சித்தாந்தம் என்பது தத்துவங்கள். தத்துவங்கள் என்பது உண்மை. கருவின்னு ஒரு பொருள், உண்மை என்பது ஒரு பொருள். இங்க உண்மையை அந்த உண்மையாகவே கொஞ்சம் கூட பிறன்றாம மாறுபாடு இல்லாமல் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு இறைவனுடைய திருவருள், குருவருள். திருவருள்னாலே அது குருவாக வருதா. சகல வர்க்க ஆன்மாக்களுக்கு மானுட சட்டை தாங்கி வந்து குருவாக உபதேசம் பண்றதுதான். நாதன் அருளாலே நீ நாடி. நாடுதல் என்பது ஆராய்தல். இது நமக்கு சிவஞான போதத்துல சிறப்பு பாயத்துல வரும். கண்டு நாடி கண்டு இந்த வார்த்தையெல்லாம் வரும். இப்ப இத அந்த திருவருள் குருவருளாக வருகிறது சகல வர்க்க ஆன்மா. அந்த குருவருளோடு கூடி நின்று, குருவருளோடு கூடி நிக்கலைன்னா இது தனிச்சு நின்று ஒண்ணும் செய்ய முடியாது. இந்த ஆன்மா தனிச்சு நின்று ஒண்ணும் செய்ய முடியாது. அப்ப குருவருளோடு கூடி நின்று நாடி ஆராய்ந்தால் அவை, அவை என்பது இங்கே இந்த பொறிகள், ஐம்பொறி. அந்த ஐம்பொறி, இந்த ஐம்பொறி என்ன செய்யுது? இந்த புலன், இந்த புலன்களை அறியுது. புலனா விடயங்கள் அறியுது. ஒவ்வொன்னும் ஒவ்வொன்னு ஒரு பொறி ஒன்றைத்தான் அறியும்.
ஒரு பொறி ஒன்றைத்தான் இங்கே அது புலப்படும் தன்மைதான் அறிவுங்கிறது. இந்த விடயத்தை அப்படியே ஒன்னொன்னு என்ற அந்த செவிப்புலன், செவிப்புலன், செவின்றது கருவி, வெளியே இருக்கிறது கருவி, உள்ள இருக்கிறது செவிப்புலன். இந்த புலன் என்பது புலப்படுத்தும் அறிவு, செவி புலம் என்பது புலப்படுத்தும் அறிவு. அந்த அறிவு வெளியே இருக்க விடயத்தை எப்படி என்ன வான் இடமாக, வெளியே இடமாக கொண்டு அறியும் தன்மையை உடையது. அவை, அவை என்பது இந்த பொறிபுலன்கள் வடிவத்தை ஒன்று ஒன்றாக தம் தம் உரு உணர. தம் தம் ரெண்டு வார்த்தை இருக்கு. அவை தம் தம் உரு உணர, ஒன்று ஒன்றாக, ஒரு பொறி ஒன்றைத்தான் உணரும், இன்னொன்றை உணரா. செவி இந்த ஓசையை மட்டும் உணரும், பொருளை பார்க்கும் தன்மை அதுக்கு கிடையாது. ஒரு பொறி ஒன்றை மட்டும் உணர், அதுதான் இங்க. இதை எப்படி நாம உணர்றோம்னா, குரு ஆச்சான் வந்து உணர்த்தலைன்னா நாம அதுவும் ஒரு நேரத்துல ஒரு நாம இன்னைக்கு நான் கண்ணால பாத்துக்கிட்டே, கையால வேலை பார்த்துக்கிட்டே, காதால கேட்டுக்கிட்டே, இங்கிட்டும் பாத்துக்கிட்டே இங்கிட்டும் நடப்பேன் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஆனா நம்முடைய கான்சென்ட்ரேஷன் ஒண்ணுல மட்டும்தான் இருக்கும். அந்த ஒரு பொறி அந்த புலன்கள் மூலமாக கற்புலன், இந்த கண்ணுன்ற புலன் சென்று அப்படியே ஆஹ் மனதோடு கூடி போய் சென்று பட்டுதலை பிடிக்கும். அப்ப பிடிக்குதுன்னா அது செய்யற நேரம் இந்த செவி கொஞ்சம் அடைச்சிடும். நமக்கு அது தெரியல. நான் கண்ணால பார்த்துட்டே, காதால கேட்டுக்கிட்டே, வாயால பேசிக்கிட்டே எல்லாம் செய்வேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா எல்லாத்துலயும் ஒரு அப்படி அட்டடையில ஒரு சின்ன கேப், ஒரு சின்ன கேப், அது கொஞ்சம் அறிவு வளர்ச்சி உள்ளவங்களுக்கு அடுத்தடுத்து நடந்தோடனே அது செயின் அப்படி கோர்வையா அது தெரியக்கூடிய. ஆனா இது இதையும் நம்ம எப்படி உணர்றோம்னா, குருவுடைய அருளால், நாதன் அருளாலே நீ நாடி அவை தம் தம் உரு, ஒன்று ஒன்றாக உண்மை, அந்த ஒன்று ஒன்றை மட்டுமே உணரும் தன்மை ஒரு உணர அவை ஏதம் என அகலும். ஏதம், ஏதம்னா குற்றம்னு ஒரு பொருள். இங்க இது எல்லாம் ஜடம், தோன்றி நின்று அழியும் ஜடப்பொருள். அவை தோன்றி நின்றும் ஜடப்பொருள், அழியும் பொருள், உன்னை விட்டு நீங்கும் பொருள். நிரந்தரமா உன்கிட்ட இருக்க போறதில்லை, கொஞ்ச காலத்துக்கு சேர்த்து வைக்கப்படுது. அது எவ்வளவு காலம் காது கேக்குது, எவ்வளவு காலம் கண்ணு தெரியுது, கொஞ்ச காலம். அதுலயும் தூங்குற நேரம் கண்ணு தெரியுதா, காது கேக்குதா? அதுலயும் நல்ல நனவு நிலை, நனவு நிலையில இருப்பது, கனவு நிலையில அது கூட நின்னு போகுது இல்லையா? எத்தனை பொறிகள் அங்க வேலை பார்க்குது அப்படின்றதுல நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்ப யோசிச்சு பாருங்க, எவ்வளவு நேரம் செயல்பாட்டுக்கு இருக்குது, எவ்வளவு நேரம் அறிதலை செய்து. அவை ஏதம், இந்த ஏதம்ன்ற இடத்துல அது குற்றம்னு ஒரு பொருள், இது ஜடம் அழியும் பொருள், ஜடமாய் அழியும் பொருளாய் காணப்பட்டு உன்னை விட்டு நீங்கும். இத நல்ல மனசுக்குள்ள எடுத்துக்கிடணும். இந்த வார்த்தை தான் அதுல ஹைலைட் ஆனது. ஏன்னா இவைகளே நாம் என்று மயங்கி திரியும் நாம் இன்னைக்கு நிலைமையில நம்ம அப்படிதான் இருக்கிறோம், இதுதான் நாம அப்படின்றதுல இருக்கும். ஆனா இவையெல்லாம் சில காலத்திற்காக உனக்காக சேர்த்து வைக்கப்படுகிறது என்பதை அவை ஏதும் அப்போது சத்த முதல் ஆதி, சப்தம் முதலிய, சப்தம் முதலியன்னா அந்த நம்ம இப்ப இதுல முதல்ல பார்த்தோம் இல்லையா, ஆஹ் சத்தம் பரிசம் சுவை ஒளி உரு ஓசை நாற்றம் அப்படின்றதுல பார்த்தோம் இல்லையா, சத்தம் பரிசம் உருவம் ரசம் கந்தம் பார்த்தோம் இல்லையா, அவை அதுதான் சத்தம் முதல் ஆதி விடும் தன்மாத்திரை, ஐந்து தன்மாத்திரை, சப்தம் முதலிய ஐந்து தன்மாத்திரைகள் உன்னை விட்டு நீங்கும் அப்படின்றது. இப்ப இந்த தன்மாத்திரைகள் நீங்குது அப்படின்னு ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். கடைசி வார்த்தை. இதை சும்மா சொல்லிட்டு போயிடலாம், அது ஒண்ணு விட்டு நீங்கும். ஆனா இதுல வந்து கொஞ்சம் சுசிலாமா மாதிரி திரும்ப அதை ஒரு கேள்வியை கேட்டாலும் கேட்பாங்க. நான் சொல்ல வேண்டாம்னு தான் நினைச்சேன், இன்னைக்கு கேட்டதுனால திரும்ப இதை சொல்லிடுவோம். அப்போது, எப்போது, அந்த இடத்துல அப்போதுன்னு ஒரு அப்போதே, அதுல கூட ஏகாரம், அந்த ஏகாரம் தேற்றம் திருநிலை, அந்த அப்போதே அப்படின்றது ரொம்ப ஹைலைட்டான வார்த்தை. அந்த ஏகாரம் எதற்காக ஆஹ் பிரிநிலையாக சொல்லப்படும்? ஏன்னா இந்த நேரத்துல அப்படின்னு அந்த பொருள் அது. எப் இவையெல்லாம் குற்றம், உன்னோட உனக்குரிய பொருள் அல்ல, சில காலம் இருந்து உன்னை விட்டு புரியுது அப்படின்னு குரு உபதேசத்தினால் நீ உணர்ந்த அந்த நேரத்துல, அதுதான் அந்த ஏகாரம் அப்போதே. அப்ப இந்த நேரத்துல இந்த ஆன்மா எவ்வளவு ஒரு உயர்ந்த பக்குவ நிலையில இருக்கும் பாருங்க. அதுதான் அங்க சொல்ல. அந்த நேரத்துல சத்த முதலாதி விடும் தான் அப்படின்னா பஞ்ச தன்மாத்திரைகள் எப்ப நீங்கும்? தன்மாத்திரைகளும் மூன்று கரணங்களும் கூடியது இங்கே சூட்சும தேகம். என்றைக்கு சூட்சும தேகம் நம்மை விட்டு நீங்குகிறதோ அன்றைக்கு மீண்டும் ஒரு கருவில் வரமாட்டோம்.
எவ்வளவு ஒரு உயர்ந்த நிலை பாருங்க, யோசிச்சு பாருங்க. இத மீண்டும் ஒரு தடவை இல்ல கூட ரெண்டு தடவை கேட்டு சிந்திச்சு பாருங்க. அப்போதே சத்த முதல் ஆதி அப்படின்னு இருக்கு. அப்ப தன் நம்மகிட்ட இருக்கிற இப்ப மரணம் அப்படின்றது மரணம் உண்டே ஜனனம் உண்டு. மரணம் என்பது ஒரு பதினஞ்சு கருவி வெளியேறது தான். அது சூட்சும உடம்பு உள்ள இருக்கும், அப்படியே இருக்கும், அதோடதான் உயிர் வெளியேறும். ஆனா இங்க இவர் சொல்ற இந்த வார்த்தை அவை ஏதம் என அகலும் அப்படின்னு இருக்காரு. அப்ப அந்த அவை ஏதம் என்ற மாத்திரத்துல இதெல்லாம் ஜடப்பொருள், அழியும் பொருள், இங்கே கூட்டி வைக்கப்பட்டு இருக்கிறது, காரியப்பட்டு வருகிறது என்று இந்த ஆன்மா உணர்ந்த மாத்திரத்திலே. இப்ப இந்த இடத்துல தத்துவ சுத்தி வந்துட்டு, தத்துவ சுத்தி வரும்போது ஆன்ம தரிசனம் வந்துரும். ஆன்ம தரிசனம் வரும்போது சிவ ரூபம் வந்துரும். இது எட்டாம் சூத்திரம், குரு வந்துடுறாரு. இப்ப குரு வந்து உபதேசம் பண்றாரு. உபதேசித்த மாத்திரத்திலே மேலான நிலைக்கு போகும் ஆன்மாக்கள் உண்டு. ஆனா கேட்டு சிந்தித்து தெளிந்து நிட்டை கூடும் ஆன்மாக்கள் உண்டு. இப்ப இந்த இடத்துல இவர் சொல்றது அப்போதேன்னு ஒரு வார்த்தையை போட்டாரு. அப்ப நல்ல பக்குவம் பெற்ற ஆன்மா அப்போதே சத்த முதலாதி விடும் தான் அப்படின்னு. அப்ப இனி ஒரு பிறவி இல்லை, சூட்சும ரூபமும் நீக்கப்படுகிறது அப்படின்றது பொறி அற உணர்தல். இதுக்கு என்ன அப்படின்னா, முதல்ல வந்து தேகமே ஆன்மா அப்படின்னாங்க ஒரு குரூப். அடுத்து இது மூணாம் சூத்திரம் படிக்கும்போது நமக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நிறைய புரியும். இந்த தடவை சிவஞான போதம் தான். அதுல மூணாம் சூத்திரத்துல ஒவ்வொருத்தரா வர்றாங்க, ஏழு பேரை மறுக்கிறார். அதுல இந்திரியங்களே ஆன்மாக்கள், இந்திரிய ஆன்மவாதி அப்படின்னு வருவாங்க. அப்ப இந்திரியங்கள் ஆன்மா அல்ல என்பதற்குரியதான ஒரு அருமையான ஒரு பாடலாக இந்த பதினோராவது பாடல். பன்னெண்டாவது பாடலும் அப்படிதான் வருது. நம்ம அடுத்த வாரம் கொஞ்சம் நிதானமா பார்ப்போம், சரியா? பது பனிரெண்டாவது பாடல்ல இப்ப பதினொன்னு, பொறி அற உணர்தல் என்ற மாத்திரத்தில் இந்திரியங்கள் ஆன்மா அல்ல என்று உணர்த்தும் வண்ணமாக அருமையாக இறைவனுடைய குருவே, இறைவனே குருவாக வந்து உணர்த்தும் தன்மை. அதுதான் நாதன் அருளாலே நீ நாடி அவை தம் தம் உரு உணரா, ஒன்று ஒன்று ஒன்றாக உணரும் தம்மை தாம் அறியா அப்படின்றதெல்லாம் நம்ம உண்மை விளக்கத்துல படிச்சிருக்கோம். அதெல்லாம் உண்மை விளக்கத்தை பக்கத்துல வச்சுட்டு இந்த பாட்டை படிச்சீங்கன்னா இது ஒரு சாதாரணமா தெரியுது, ஆனா உயர்ந்த நிலையில உள்ள பாடல். நல்லா ஒரு ஆழ்ந்து சிந்திச்சு பாருங்க, நிறைய விஷயங்கள் சாமி நமக்கு உணர்த்தக்கூடியவராக இருப்பார். திருச்சிற்றம்பலம். ஹர பார்வதி பதே மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். நன்றி, நன்றிப்பா. நிறைய கொஞ்சம்.
ॐ।
நம சிவாய.
நம சிவாய.